ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஸ்திரஹத மகாலயம், நாளை மகாலய அமாவாசை. ஆயுதங்கள் அல்லது பிற கருவிகளால் மரணமடைந்த முன்னோர்களுக்கு மகாலய பக்ஷ சதுர்தசி திதியில் செய்யப்படும் தர்ப்பணம் திதியே சஸ்திரஹத மகாலயம் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் சிறு வயதில் யாராவது இறந்திருந்தாலோ, மேலிருந்து அல்லது உயரமான இடத்திலிருந்து விழுந்து இறந்திருந்தால், அல்லது கூர்மையான ஆயுதங்களால் அல்லது பிற கருவிகளால் மரணமடைந்திருந்தால், மிருகங்களால் குத்தி இறந்திருந்தால், அல்லது ஜலத்திலோ விஷத்திலோ அக்னியாலோ அல்லது துஷ்ட பிராணிகளால் விபத்து ஏற்பட்டு மரணித்திருந்தால் அவர்களது வாழ்நாள் திடீரென்று குறைக்கப்பட்டுள்ளதல்லவா? அதனால் அவர்களுக்கு இந்த சதுர்தசி திதியில் சஸ்திரகத மகாலய தினத்தில் திதி தர்ப்பணம் ஸ்ரார்த்தம் கொடுக்க அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் ஸ்வதா ஸ்வாகா தேவி மகிமையும் ஸ்தோத்திரமும் சொல்வது பித்ருக்களை கடை தேற்றும், அவர்கள் மகிழ்ந்து அவர்களது ஆசியால் நமது குலம் வம்சம் தழைக்கும், குடும்பத்தில் மங்களங்கள் உண்டாகும். இந்த தினத்தில் வால்மீகி ராமாயணத்தில் கங்காவதரணம் படிக்கலாம். பகீரதன் தபஸ் செய்து ஆகாய கங்கையை பூமிக்கு அழைத்து வந்த கதையை படிப்பது விசேஷ பலன் தரும். இது நாம் முன் பதிவிலேயே பார்த்துள்ளோம். அதை ஒரு முறை கேட்க முயற்சிக்கலாம். இந்த தினத்தில் நாம் ஸ்வாகா ஸ்வதா தேவி மகிமை பார்க்கலாம். ஸ்ரீ பிரம்ம வைவர்த்த புராணத்தில் உள்ள பித்ரு பிரீத்தி தரும் இந்த ஸ்துதியை கேட்பவர்கள் வேத பாராயணம் கேட்ட பலனும், எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் ஸ்நானம் செய்த பலனும், நூறு ஸ்ரார்த்தம் செய்த பலனும் மற்றும் வாஜ்பேயத்தின் பலனும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது தமிழ், வடமொழி என இரண்டு வடிவத்திலுமே உள்ளது. இதை இன்றும் நாளையும் கேட்டு பித்ருக்களின் ஆசியை பெறுவோம். நாம பதிவுக்குள்ள போகலாம்.
அனைத்து பூஜைகளுக்கும் யாகங்களுக்கும் தட்சிணாதேவி மிக அவசியம். தட்சிணாதேவி இல்லாவிட்டால் கர்மாக்கள் அனைத்துமே வீணாகிவிடும் என்பதை நினைவில் வைப்பது அவசியம். பித்ருக்கள் என்பது நமக்கும் நம் முன்னோர்களுக்கும் முன் வாழ்ந்த முன்னோர்கள். நம் முன்னோர்களால் நமது உடல் உருவானது. பித்ருக்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அவர்களுக்குரிய தர்ப்பணம், திதி, சிராத்தம் போன்றவைகளை முறையாக கொடுத்து ஆசி பெறுவது மிக முக்கியம். அதனால் நமது சந்ததி சிறக்கச் செய்யும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திடும். அவர்களுக்கு நாம் திதி சரிவர கொடுக்காமல் இருந்தால் அவர்களது ஆன்மா சாந்தி அடையாத போது பித்ருதோஷம் ஏற்படுகிறது. பித்ருதோஷம் நம் வாழ்க்கையில் கடுமையான பல அறியப்படாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி நமது வாழ்க்கையையே பெரிதும் பாதிக்கின்றன. பித்ருதோஷத்தாலேயே திருமணம் தடைப்படுதல், குழந்தை இல்லாமை, குடும்பத்தில் பல பிரச்சனைகளை பலர் சந்தித்து வருகின்றனர். அதனால் நமது முன்னோர்களுக்குரிய காலங்களில் தர்ப்பணம் திதிகளை சரிவர அளிப்போம், சந்தோஷமாக வாழ்வோம். இப்போ நாம ஸ்வதா தேவி மற்றும் ஸ்வாகா தேவியை பற்றி முதலில் தெரிந்து கொள்ளலாம். பின் ஸ்வதா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். முதல்ல ஷார்ட்டா பார்க்கலாம். ஸ்வாகா மற்றும் ஸ்வதா என்பவர்கள் தக்ஷ பிரஜாபதியின் இரண்டு மகள்கள். ஸ்வாகா என்பவள் அக்னி தேவரின் மனைவி, ஸ்வதா என்பவள் பித்ரு தேவரின் மனைவி. ஸ்வாகா என்று சொல்லி தெய்வங்களுக்கு பிரசாதத்தை ஆகுதியை அளிப்போம். முன்னோர்களுக்கு கொடுக்கும்போது அது ஸ்வதா என்று சொல்லப்படும். இப்போ நாம விரிவா தெரிந்து கொள்ளலாம். பிரம்மா தேவாள்லாம் சிருஷ்டி பண்ணார். அவளுக்கு ரொம்ப பசிக்கிறது. பிரம்மாட்ட போனா ரொம்ப பசிக்கிறது, ஏதானும் வழி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றா.
பிரம்மா பெருமாளை பிரார்த்தனை பண்றார். பெருமாள் யக்ஞ ரூபத்துல அவதாரம் எடுக்கிறார். அதான் யக்ஞோவை விஷ்ணுஹு அப்படின்னு சொல்றா. யக்ஞம்ன்றது பெருமாளே தான், விஷ்ணுவே தான். இந்த யக்ஞத்தோட பிரயோஜனம் என்ன அப்படின்னா, யக்ஞத்துல கொடுக்கக்கூடிய ஆகுதிகள், எந்தெந்த திரவியங்களை யக்ஞத்துல சமர்ப்பணம் பண்றோமோ அதெல்லாம் தேவதைகளுக்கு ஆகாரமா போய் சேரும். இதுதான் யக்ஞத்தோட பிரயோஜனம். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, யக்ஞ ரூபத்துல பெருமாள் பிரகடனமானதுக்கு அப்புறம் அந்த ஆகுதிகள் தேவர்கள்ட்ட போய் சேரவே இல்லை. அதை பார்த்தோன்னே பிரம்மா என்ன பண்ணாருன்னா, மூல பிரகிருதி அம்பாளை ஸ்மரணம் பண்றார். அம்பாள் ஸ்வாகா தேவியா அந்த நேரத்துல தோன்றினாள். பிரம்மா அம்பாள்கிட்ட சொன்னார், நீங்க தான் அக்னியில இருக்கக்கூடிய இந்த எரிக்கிற சக்தி, எப்படி பிராமி சக்தி சரஸ்வதி தேவியோட சக்தி இல்லாம பிரம்மாவால சிருஷ்டி பண்ண முடியாதோ, எப்படி மகாலட்சுமி அன்னையின் சக்தி இல்லாம பெருமாளுக்கு பரிபாலனம் பண்ண முடியாதோ, எப்படி பார்வதி தேவியோட சக்தி இல்லாம ருத்ரருக்கு சம்ஹாரம் பண்ண முடியாதோ, அந்த மாதிரியே உங்களுடைய தாகக சக்தி இல்லாம அக்னி தேவருக்கு எரிக்க முடியாது, தகனம் பண்ண முடியாது. தயவு செய்து உங்களோட பேரை சொல்லி யார் எந்த ஆகுதி கொடுக்கிறாளோ அந்த ஆகுதிய கையில வாங்கி அதை தேவர்கள்ட்ட கொடுக்கக்கூடிய பொறுப்பை நீங்க தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அம்பாள் சொன்னா, அது முடியாது, நான் இப்போ கிருஷ்ணரோட தபஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸ்ரீ கிருஷ்ணரோட அருள்னாலதான் இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே நடக்கிறது. நீங்க சிருஷ்டி பண்றேள், மகாதேவர் மிருத்யுவை ஜெயிக்கிறார், ஆதிசேஷர் இந்த பூமியையே தன்னுடைய சிரசுல தாங்கி நிறுத்தி இருக்கார், விநாயகருக்கு ஆதி பூஜித்துவம் கிடைக்கிறது, ரிஷிகள் முனிகள் இவாளுக்கெல்லாம் சன்மானம் மரியாதை எல்லாமே கிடைக்கிறது. இது எல்லாமே அந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட அருள்னாலதான். அதனால நான் அவர்லயே லயமாகலான்னு தான் கிளம்பி போயின்னு இருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஸ்வாகா தேவி சொல்லி கிளம்பி போயிடுறா. அப்படி நிறைய வருஷம் ஒத்த கால்ல நின்னு தபஸ் பண்றா. கிருஷ்ணரோட தரிசனமும் ஸ்வாகா தேவிக்கு கிடைச்சது. சுவாமியை பார்த்த உடனே தன்னுடைய ஆசையை தெரிவிச்சா ஸ்வாகா தேவி, எனக்கு உங்கள்கிட்டயே லயமாகணும் அப்படின்னு சொல்றா கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணர் சொல்றார், இப்போதைக்கு நீ அக்னியோட தர்ம பத்னியா இருக்கணும், அதுதான் தர்மம். வராக கல்பம் வரும், நக்னஜித்ன்ற ராஜாவோட புத்திரியா நீ பிறப்பாய். நக்னஜித்க்கு பிறந்ததுனால நாக்னஜித்தின்னு உன்னுடைய பேர் இருக்கும். அந்த சமயத்துல அது உன்னுடைய ஒரு அம்சாவதாரம். அப்போ என்னுடைய நீ லயமாகிக்கலாம். இப்போ நீ திருப்பி போய் அக்னி தேவருக்கு தர்ம பத்னியா இரு அப்படி சொல்லி கிருஷ்ணர் ஸ்வாகா தேவிய திருப்பி அனுப்புறார். அக்னி தேவரும் ஸ்வாகா தேவிய பாணிகிரகம் பண்ணிட்டார். அவளுக்கு மூணு குழந்தைகள். அதுக்கப்புறம் தான் எந்தெந்த மந்திரங்கள் கடைசியிலையும் ஸ்வாகா அப்படின்னு சொல்லி ஆகுதி பண்றாலோ அந்தந்த திரவியங்கள்லாம் தேவர்களுக்கு வந்து சேர ஆரம்பித்தது. மந்திரத்தோட அர்த்தம் தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் ஸ்வாகான்னு சொல்லி அந்த மந்திரத்தினால ஆகுதி கொடுத்தா நிச்சயமா அது தேவர்கள்ட்ட போய் சேரும். மந்திரங்களுக்கு வீரியத்தை கொடுக்கறது இந்த ஸ்வாகான்றதுதான். யக்ஞத்தோட ஹோமத்தோட ஆரம்பத்துல இந்த ஸ்வாகா தேவி ஸ்மரணம் பண்ணினா அந்த யஜ்ஞத்துக்கு பலன் இன்னும் பல மடங்கு ஜாஸ்தி ஆகும். ஸ்வாஹா தேவியோட பதினாறு நாமங்கள் ரொம்ப சிரேஷ்டமானது. நம்ம இதை வேற ஒரு பதிவுல தெரிந்துக்கலாம். எப்பப்ப ஹோமம் பண்றோமோ, எப்பப்ப யஜ்ஞங்கள் பண்றோமோ அந்த சமயத்துல இந்த தேவிய ஸ்வாஹா தேவிய ஸ்மரணம் பண்ணி அந்த யஜ்ஞத்தோட இன்னும் அதிகமான பலனை ஏற்றுக்கொள்ளவும் அப்படின்னு இந்த புராணத்துல சொல்லப்படுது. இந்த ஸ்வாஹா தேவி மாதிரியே இன்னொரு தேவியும் இருக்கா. அவள் தான் ஸ்வதா தேவி. இந்த தேவி பித்ருக்களின் பத்னி. சிருஷ்டி காலத்துல பிரம்மா ஏழு பித்ருக்களை சிருஷ்டி பண்ணார். அதுல நாலு பேருக்கு உடம்பு இருந்தது, மூணு பேருக்கு உடம்பு இருக்கல. பித்ருக்களுக்கு போஜனம் வந்து மனுஷா கொடுத்தாதான் உண்டு. இதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா சிராத ரூபத்துல கொடுக்கலாம், அக்னி ரூபத்துல கொடுக்கலாம். மனிதர்களும் என்ன பண்றா, பித்ரு யஜ்ஞங்கள் பண்ணா, சிரார்த்தங்கள் பண்ணா, ஆனா இந்த ஆகாரங்கள் பித்ருக்களை போய் சேரல. அவள்லாம் என்ன பண்றா, பிரம்மாட்ட போய் பிரார்த்தனை பண்றா. அப்போ பிரம்மா ஆயிரம் சந்திரனோட பிரபையுள்ள ஸ்வதா தேவிய உருவாக்குறார். அந்த தேவிக்கு மகாலட்சுமியை போல எல்லா லட்சணங்களும் இருந்தது. புத்தி, வித்யை, குணங்கள்னு சர்வ லட்சணமும் பொருந்தி இருந்தது அந்த தேவிக்கு. பிரம்மா இந்த தேவியை பித்ருக்களோட பத்னியா நிச்சயம் பண்றார். அந்த நாள்ல இருந்து ஸ்வதான்னு சொல்லி எந்தெந்த ஆகுதிகள் கொடுக்கப்படுறதோ, எந்தெந்த திரவியங்கள்லாம் கொடுக்கப்படுறதோ அந்த எல்லாமே இந்த தேவி கையில வாங்கி பித்ருக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்தாள். ஸ்வதா தேவி பித்ருக்களுடைய உயிர்க்கு துல்லியம் சமம். பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்கிறது இந்த ஸ்வதா தேவியினாலதான். வம்ச விருத்திக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் ரொம்பவே முக்கியம். அதனால ஸ்வதான்னு சொல்லி யாரெல்லாம் பித்ருக்களுக்கு சமர்ப்பணம் பண்றாளோ அவ வம்சத்துல நல்ல வதுக்கள், நல்ல சந்ததிகள்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தேவிகளோட மகிமையை கேட்டாலே வேத பாராயணம் கேட்ட பலன், எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் ஸ்நானம் செய்த பலன், அஸ்வமேத யாகம் செய்த பலன், இன்னும் சொல்லிண்டே போகலாம். எவ்வளவு பலன்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய ஸ்வதா ஸ்தோத்திரம் பார்க்கலாம். இது ஸ்ரீ பிரம்ம வைவர்த்த புராணத்துல பிரகிருதி காண்டத்துல நாரத நாராயண சம்வாதமாக அமைந்துள்ள மிக மிக சக்தி வாய்ந்த பித்ரு பிரீத்தி ஸ்தோத்திரம். பித்ரு பட்சத்திலையும் அமாவாசை தினங்களையும் இந்த ஸ்வதா ஸ்தோத்திரம் சொல்ல இது அவர்களுக்கு அன்னதானம், தர்ப்பணம், யாகம் செய்த பலன்களை தருமாம். புண்ணிய நதியில் நீராடிய பலனையும் பெற முடியும். ஒருவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு வாஜ்பேயத்தின் பலனை பெறுகிறான். நூறு சிராத்த கர்மாக்கள் செய்த புண்ணியத்தை பெறுகிறார்கள். திருமண தடை நீங்கும் அன்பான அடக்கமான பெண்ணை அடையலாம். வம்ச விருத்தி உண்டாகும் எல்லா நற்பண்புகளையும் பெற்ற மகனை பெறுவார்கள். மேலும் இதை சொல்வதால் ஒருவர் வேதம் படித்த பலனையும் பெறுகிறான் அப்படின்னு இந்த ஸ்தோத்திர மகிமையா சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தோஷம் உள்ளவர்கள் ஸ்வதா என்று அல்லது ஓம் பித்ரு தேவதாபியோ நமக என்று அல்லது ஓம் ஸ்வதாயை நமக என்று சொல்வதாலேயே பித்ருக்கள் பிரீத்தி அடைவார்கள், பித்ரு தோஷம் நீங்க செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இப்போ ஸ்வதா ஸ்தோத்திரம் பார்க்கலாம். ஸ்வதா ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமக.
ब्रह्मोवाच स्वदोच्चारणमात्रेण तीर्थस्नायी भवेन्नरः मुच्यते सर्वपापेभ्यो वाजपेयफलं लभेत्। स्वदा स्वदा स्वदेत्येवं यदि वारत्रयं स्मरेत् श्राद्धस्य फलमाप्नोति कालतर्पणयोस्तथा। श्राद्धकाले स्वदास्तोत्रं यः शृणोति समाहितः लभेत् श्राद्धशतानां च पुण्यमेव न संशयः। स्वदा स्वदा स्वदेत्येवं त्रिसन्ध्यं यः पठेन्नरः प्रियां विनीतां स लभेत् साध्वीं पुत्रं गुणान्वितं। पितॄणां प्राणतुल्या त्वं द्विजजीवनरूपिणी श्राद्धाधिष्ठातृदेवी च श्राद्धादीनां फलप्रदा। बहिर्मन्मनसो गच्छ पितॄणां तुष्टिहेतवे सम्प्रीतये द्विजातीनां गृहीणां वृद्धिहेतवे। नित्या नित्यस्वरूपासि गुणरूपासि सुव्रते आविर्भावस्तिरोभावसृष्टौ च प्रलये तव। ॐ स्वस्ति च नमः स्वाहा स्वदा त्वं दक्षिणा तथा निरूपिताश्चतुर्वेदे षट्प्रशस्ताश्च कर्मिणां। पुरासि त्वं स्वदा गोपी गोलोके राधिका सखी धृतोरसि स्वदात्मानं कृतं तेन स्वदा स्मृता। ध्वस्ता त्वं राधिका शापात् गोलोकात् विश्वमागता कृष्णाश्लिष्टा तया दृष्टा पुरा वृन्दावने वने। कृष्णालिङ्गनपुण्येन भूता मे मानसी सुता अतृप्तसुरते तेन चतुर्णां स्वामिनां प्रिया। स्वाहा सा सुन्दरी गोपी पुरासीद्राधिका सखी रतौ स्वयं कृष्णमाह तेन स्वाहा प्रकीर्तिता। कृष्णेन सार्धं सुचिरं वसन्ते रासमण्डले प्रमत्ता सुरते श्लिष्टा दृष्टा सा राधया पुरा। तस्या शापेन साध्वस्ता गोलोकाद्विश्वमागता कृष्णालिङ्गनपुण्येन समभूद्वग्निकामिनी। पवित्ररूपा परमा देवाद्यैर्वन्दिता नृभिः यन्नामोच्चारणेनैव नरो मुच्येत पातकात्। या सुशीलाभिधा गोपी पुरासीद्राधिका सखी उवास दक्षिणे क्रोडे कृष्णस्य च महात्मनः। प्रध्वस्ता सा च तच्चापाद् गोलोकाद्विश्वमागता कृष्णालिङ्गनपुण्येन सा बभूव च दक्षिणा। सा प्रेयसी रतौ दक्षा प्रशस्ता सर्वकर्मसु उवास दक्षिणे भर्तुर्दक्षिणा तेन कीर्तिता। गोप्यो बभूवस्तिस्रो वै स्वदा स्वाहा च दक्षिणा। कर्मिणां कर्म पूर्णार्थं पुरा चैवेश्वरेच्छया இத்யேவமுக்த்வா ச பிரம்மா பிரம்மலோகே ச சம்சதி தஸ்தௌ ச சகசா சத்ய ஸ்வதா சாவிர்பபூவக. ததா பித்ருப்யः பிரததோ தாமேவ கமலானனாம் தாம் சம்பிராப்ய யயுஸ்தே ச பிதரश्च பிரஹர்ஷிதாः. ஸ்வதாஸ்தோத்ரமிதம் புண்ணியம் யः शृणोति समाहितः சஸ்நாதः சர்வதீர்த்தேஷு வேதபாடபலம் லபேத். இதி ஸ்ரீ பிரம்மவைவர்த்தே மகாபுராணே த்விதீயே பிரகிருதிகண்டே நாரதநாராயண சம்வாதே ஸ்ரீ ஸ்வதாஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். கூகுளில் தேடுற போது இதனுடைய தமிழ் வடிவமும் பார்த்தேன், அதையும் சொல்றேன். சில பேர் தமிழ்ல கேட்கறதுனால இதை தமிழ்லையும் சொல்றேன். பெற்றிருந்தாள் நூறு சந்திரர்களின் ஒளியை, பெற்றிருந்தாள் மனோரம்ய உருவம் பருவம், சிறந்திருந்தாள் வித்தையில் நற்குணங்களில், இருந்தாள் பிரகிருதி தேவியின் ஓரம்சமாக, புன்னகை முகம் தூய்மை கற்புடன் வெண் ஷண்பக மலரின் நிறம் கொண்டிருந்தாள், ரத்ன ஆபரணங்கள் பூண்டிருந்தாள் தேவி, பக்தருக்கு வரம் தரும் சக்தி பெற்றிருந்தாள், விளங்கினாள் ஸ்வதா என்ற பெயருடன், விளங்கினாள் லக்ஷ்மியின் லட்சணத்துடன், தாமரையில் பதிந்திருந்தன அழகிய பாதங்கள், தாமரைகள் மிளிர்ந்தன முகத்திலும் விழிகளிலும், பத்தினியானாள் ஸ்வதாதேவி பித்ருக்களுக்கு உத்தம மந்திரம் உருவானது ஸ்வதா பெயரில். உபதேசித்தார் அந்தணர்களுக்கு அந்தரங்கமாக, உபயோகித்தனர் அந்தணர் ஸ்வதா மந்திரத்தை. ஸ்வாகா மந்திரம் உணவளிக்கும் தேவர்களுக்கு, ஸ்வதா மந்திரம் உணவளிக்கும் பித்ருக்களுக்கு. தட்சிணை தேவை எல்லா கர்மங்களுக்கும், தட்சிணை இல்லாத பூஜையும் யாகமும் வீண். போற்றினர் அனைவரும் ஸ்வதாதேவியை, போற்றினர் அவள் மூலம் பித்ருக்களையும். இதுதான் அந்த தமிழ் மந்திரம். இந்த பித்ருபக்ஷத்தில் தவறாமல் இந்த ஸ்வதா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து முன்னோர்களின் ஆசியை பெறுவோம். சந்தோஷமாக வாழ்வோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.